மகரம் ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆம் ஆண்டு Thai மாதம் மகரம் ராசிக்காரர்களுக்கு மனமாற்றங்கள், செயல்பாட்டு மாற்றங்கள், உள்ளார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும் ஒரு முக்கியமான மாதமாக அமையப்போகிறது. நீங்கள் நினைத்த சில விஷயங்கள் மாறலாம், சில முடிவுகள் தள்ளி போகலாம், சில உண்மைகள் புரியத் தொடங்கலாம். இந்த Thai மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த வீடியோவின் ஒரு தகவல் உங்கள் மனதை தெளிவாக்கலாம். மகரம் ராசி அன்பர்களே, இந்த Thai மாதம் உங்களுக்கு அவசரம் வேண்டாம், வாக்குறுதி வேண்டாம், அவசர முடிவு வேண்டாம் என்று கிரகங்கள் எச்சரிக்கை செய்கின்றன. அமைதியாக, நிதானமாக சிந்தித்து செயல்பட்டால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக மாறும். சூரியன் ராசியில் இருப்பதால் நீங்கள் நினைத்த சில காரியங்களில் மாற்றங்கள் ஏற்படும். அது முதலில் மனவருத்தம் தரலாம், ஆனால் பின்னர் அதே மாற்றமே நன்மையாக மாறும். சூடு சார்ந்த உடல் பிரச்சனைகள் சிலருக்கு ஏற்பட்டு மெல்ல மெல்ல நீங்கும். செவ்வாய் ராசியில் இருப்பதால் பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளுங்கள். கோபமாக பேசினால் அது உங்களுக்கே எதிராக மாறக்கூடும். அமைதியான பேச்சு இந்த மாதத்தில் உங்களின் பெரிய பலமாக இருக்கும். புதன் ராசியில் இருப்பதால் உங்கள் குண நலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். முன்பு எளிதாக விட்டுவிட்ட விஷயங்களை இப்போது ஆழமாக யோசிப்பீர்கள். சுய ஆய்வு அதிகரிக்கும். Thai பதினைந்து முதல் புதன் இரண்டாம் இடத்திற்கு செல்லும் போது கடன் தொடர்பான விஷயங்களில் மிகவும் சிந்தித்து செயல்பட வேண்டும். புதிய கடன், இ எம் ஐ, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குதல் ஆகியவற்றில் கவனம் அவசியம். சுக்கிரன் ராசியில் இருப்பதால் உங்கள் செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். சில விஷயங்களில் ஆர்வம் குறையும், சில புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். Thai இருபத்தி நான்கு முதல் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். உணவு, உடை, செலவு போன்ற விஷயங்களில் புதிய நடைமுறைகள் வரலாம். குரு ஆறாம் இடத்தில் இருப்பதால் செய்யும் முயற்சிகளில் சில தடைகள், சில மாற்றமான சூழ்நிலைகள் உண்டாகலாம். அவசரமாக கைவிடாமல் தொடர்ந்து முயன்றால் வெற்றி கண்டிப்பாக உங்கள் பக்கம் வரும். சனி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் யாருக்கும் எளிதாக வாக்குறுதிகளை அளிப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கொடுத்த வாக்குறுதி நிறைவேறாவிட்டால் மன அழுத்தம் உண்டாகும். ராகு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். பேச்சு, செயல், சிந்தனை மூன்றிலும் வேகம் அதிகரிக்கும். ஆனால் வேகத்துடன் கவனமும் அவசியம். கேது எட்டாம் இடத்தில் இருப்பதால் மனதளவில் ஒருவிதமான தடுமாற்றங்கள் உண்டாகலாம். தனிமை, அமைதி, ஆன்மீகம் உங்களுக்கு மன நிம்மதி தரும். வழிபாடு. இந்த Thai மாதத்தில் காளி அம்மனை வழிபடுவது மிகவும் சிறந்த பலனை தரும். மனதில் புத்துணர்ச்சி, தைரியம், தெளிவு உண்டாகும். செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை காளி அம்மன் ஆலயத்தில் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். மகரம் ராசி அன்பர்களே, இந்த Thai மாதம் அவசரத்தை தவிர்த்து வாக்குறுதிகளை கட்டுப்படுத்தி சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். இந்த Capricorn Thai Month Horoscope இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ராசிபலன் வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.